வணக்கம் மக்களே, you are வாட்சிங் inandoutcinema with me Divya. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சன் ஆஃப் காளிங்கராயன் படத்தோட trailer and audio launch event வந்து நடந்து முடிஞ்சிருந்தது. இந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்ட டைரக்டர் பேரரசு, உதயகுமார் இவங்க எல்லாருமே இந்த படத்தை பற்றியும் இந்த ஈவெண்ட்டில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க ஷேர் பண்ணாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த விழாவிலே கலந்து கொண்டு மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கும் அண்ணன் பாக்கியராஜ் அவர்களே, தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்க தலை செயலாளர் தம்பி பேரரசு அவர்களே, இங்கே பார்த்தா நம்ம இயக்குனர் சங்கத்தோட ஈசி மீட்டிங் மாதிரி இருக்குது, எல்லாத்தையுமே கூப்பிட்டார் போல் இருக்கிற ராஜகுமாரன் அவர்களே, டிகேஎஸ் அவர்களே, அப்புறம் யார், நானே, சுரேஷ் அவர்களே, அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களே, இந்த விழாவை வாழ்த்த வந்திருக்கும் பெரியோர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, பாரதி மோகன் வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை சேர்த்துவார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதே கூட்டம் தேட்டருக்கு போச்சுன்னா காளிங்கராயன் பெரிய சூப்பர் ஹிட் ஆகிடும். அது அவர் திமுகவில் இருந்தாலும், திமுக தானேப்பா, ஆ, பக்கத்தில் ஒரு ஆன்மீக சாமிஜியையும் வச்சுருக்காரு. ஸோ ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டர்ன்றதை இங்கே காட்டிட்டார். அது நிச்சயம் வந்து இது ஒன்று கை கொடுக்கலனாலும் ஒன்று ஒன்று கை கொடுத்துரும். அப்புறம் சாமிஜியும் சொன்னாங்க, அவரும் நம்ம கி வீரமணி ஐயாவும் நெருக்கமான நண்பர்கள்னு. இது ஒரு நல்ல விஷயமா தெரியுது. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு இறை வழி, இறை நம்பிக்கை உள்ளவர்கள், இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் அப்படின்னு தான் பிரிக்க முடியுமே தவிர அந்த இரண்டு பேரும் நண்பர்களாக இருக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை. ஸோ அந்த மனித நேயத்தை சமன் செய்து கொண்டிருக்கும் பெரியவர்களெல்லாம் அமைந்திருக்கும் இந்த மேடையில் ஹீரோயின் ஹீரோ எல்லாரையும் கொண்டாந்து சேர்த்தது ஒரு பெரிய விஷயம். படத்தை பார்த்தேன், ட்ரெய்லரு சாங்கெல்லாம் போட்டு கலக்கியிருக்காரு. திருப்ப திருப்ப போட்டு நம்மளை பார்க்க வச்சு அப்படியே எங்கேயே சூப்பர் ஹிட் பண்ணிடலான்ற முடிவோடு ஒரு எடுத்த முயற்சிகளுக்கு எனது வாழ்த்துக்கள். இது வந்து அந்த ஆதிவாசி கிராமங்களில் நடக்கக்கூடிய வன்முறைகள், பெண் கொடுமை இல்லையா, பெண் வன்கொடுமை, அது போன்ற பாலியல் பலாத்காரங்கள், அதை விட அரசு அவர்களுக்கு கொடுத்த நிலத்தை அடுத்தவன் ஆட்டையை போடுவது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வைத்து இது பண்ணியிருக்கிறது நல்லாவே தெரியுது. இது இன்றைக்கி நேரத்தில் எப்போ நம்ம சுதந்திரம் வாங்கினோமோ அந்த காலத்திலிருந்தே ஆதிவாசிகளுக்கும் ஆதி திராவிடர்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் வந்து அரசு வந்து செய்த நிறைய நற்பணி விஷயங்கள் என்னென்னா, அவங்க அவங்களுக்கு உண்டான ஒரு ஒரு நிலத்தை கொடுத்து அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதற்காக செய்த விஷயங்களை எல்லாம் அரசியலிலே கோலோச்சி கொண்டு முன்னணியிலே இருப்பவர்கள் எல்லாம் தங்களுடைய பவர் என்று சொல்வார்களே, அந்த பவரை யூஸ் பண்ணி அந்த மக்களை நசுக்கி அவர்களுடைய உடைமைகளை எடுத்துக்கொள்வது, அவர்களுடைய சொத்துக்களை பிடுங்கிக் கொள்வது, கடன் கொடுத்து வட்டிக்காக அதை வந்து தங்கள் பெயரிலே மாற்றிக்கொள்வது போன்ற கொடுமைகள் அன்று முதல் இன்று வரை நடந்து கொண்டு தான் இருக்கிறது. சரி, இது வந்து அது வந்து ஒரு அரசியல் களத்தில் பேச வேண்டிய ஒரு விஷயம். அதை வந்து இவர் பேசியிருக்காரு. அது வந்து ஆன்மீகத்தின் மூலமாக இதை வந்து சரி செய்கிறாரா இல்லை அரசியல் ரீதியாக சரி செய்கிறாரா இந்த கதையில் அப்படின்றது முழு படத்தையும் பார்த்தா தான் தெரியும். ஆக ஒரு பெரும் முயற்சிக்கு நடுவில் பெரிய போராட்டத்துக்கு பின்னால் இந்த காளிங்கராயன் திரைப்படத்தை உருவாக்கி இருப்பதாக சாமிஜி அவர்கள் கூட சொன்னார்கள். அவருடைய அருளாசியோடு இந்த படம் வந்து நிறைவு பெற்றிருக்கிறது. அது அண்ணன் கருணாகரன் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு அது இது ஒரு சிறப்பு சேர்க்கும் விழாவாக இது அமைந்திருப்பது மிக சந்தோஷத்துக்குரிய விஷயம். ஏன்னா அவருக்கு அவருக்கு உண்டான நட்பு ரீதியாக உங்கள் உங்கள் பிறந்த நாள்லேயே நான் வந்து இந்த ஆடியோ ரிலீஸை வச்சுக்கிறேன்னு தம்பி வந்து அவர் சொன்னது வந்து பெரிய விஷயம். அது அது பாரதி மோகனுடைய ஒரு அன்பையும் அவர் வந்து அடுத்தவர்கள் மீது வைத்திருக்கிற மரியாதையும் காட்டுகிறது. இந்த உலகத்தில் ஒன்றே ஒரு விஷயம், நம்ம எதனாலையும் வெல்ல முடியாத ஒரு விஷயத்தை அன்பால் மட்டுமே வெல்ல முடியும். அந்த அன்பு என்கிறதை நம்ம தெய்வமாக மதி வழிபடுவோம். நீங்கள் ஆண்டவனை கும்பிடாதவங்களுக்கு கூட சொல்கிறேன், அன்பை விட உயர்ந்த விஷயம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஏதோ ஒன்று சாதிக்கணும் அப்படின்ட்டு பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் என்னமோ விஷயம் இருக்குது. இந்த படம் நிச்சயமாக மக்கள் மனதிலே மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய வரவேற்பை பெற வேண்டும் என்று கூறி மேடையில் இருக்கும் அனைவரின் சார்பாகவும் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு எனது வாழ்த்தையும் அனைத்து நடிகர் நடிகைகளுக்கு எனது வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப பசியோடு இருப்பீங்க. ரொம்ப வழக்கம் போல் அதிகம் பேசாமல் சுருக்கமாக பேசிக்கிறேன். முதல்ல இந்த மேடை வந்து ஒரு அற்புதமான மேடை. சமத்துவ மேடைன்னா இதுதான் சமத்துவ மேடை. இங்கே வந்து ஆன்மீகம், நாத்திகம், ஏடிஎம்கே, டிஎம்கே, அந்த வெங்கடேஸ்வரர் பிஜேபி. ஆமாம், இது பார்லிமெண்ட் தேர்தல் வருது இல்லை, விட்டு இங்கே கூட்டணி அமைச்சிருவாங்க போல இருக்கு. கூட்டணி கட்சி கிடைக்காம அங்கங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வச்சா அமைச்சிடலாம் கூட்டணியை. அந்தளவுக்கு எல்லா கட்சியும் இங்கே தான் இருக்குது. வெங்கடேஷ் சார், இங்கே ஏதாவது கூட்டணி பேசி முடிச்சிருங்க. ஆமாம், இந்த ப்ரெஸ்ஸில் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஆமாம், பாரதி மோகன் அவரை நண்பர்னு சொல்கிறத விட என்னுடைய வழிகாட்டின்னு சொல்லலாம். சீனியர். ஆக்சுவலாக அந்த உதவி இயக்குனராக வாய்ப்பு தேடி அலைஞ்ச காலகட்டம். Bharathi sir, Bhagyaraj sir, R Sundararajan sir, இப்படி பல இடத்துல அலைஞ்சிருக்கும் போது தான் தெரிஞ்சு போச்சு இது அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களாம் நம்ம வாய்ப்பு கிடைக்காதுன்ட்டு. ஒரு வருஷம் உங்கள் கூட அலைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்த கட்டமாக வேறு ரூட்டில் போனேன். அப்படி ஒரு வாய்ப்பு கிட்ட போன இடம் தான் நம்ம பாரதி மோகன் சார். ரயிலுக்கு நேரமாச்சு ரிலீஸ் ஆன் ரிலீஸ் ஆன டைம் அது. அதுக்கப்புறம் ஒரு வெற்றிப்பட இயக்குனர் இருந்தார். பாண்டி பஜாரில் தான் அவர் ஆஃபீஸ். அங்கே போய் பார்த்தேன் அவரை. தம்பி நிறைய பேர் இருக்காங்க, அடுத்த படத்துக்கு வாங்கன்ட்டார். அது மாதிரி நான் வாய்ப்பு தேடி அலைஞ்ச இயக்குனரில் அண்ணனும் ஒருத்தர். இன்னொரு முக்கியமான அவரை பற்றி சொல்லணும்னா மக்கள் நாயகன் ராமராஜன். ஆரம்ப காலகட்டத்தில் அவர் மார்க்கெட்டை அப்படி தூக்கி நிறுத்தின படங்களில் ரயிலுக்கு நேரமாச்சு ஓடணும். அதே மாதிரி அடுத்து ராம்கி, நடிகர் ராம்கி, அவர் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு வெற்றி படம் கொடுத்து அவரையும் கொஞ்சம் மார்க்கெட்டில் தூக்கி நிறுத்தின படங்களில் தொட்டி சபதம். இரண்டு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தவர். ரொம்ப திறமசாலி. தெரியுது இப்போ கதை, திரைக்கதை, வசனம், இசை, பாடல்கள், டைரக்ஷன், பின்னணி பாடகர், ஏகப்பட்ட அவதாரம் அதில் எடுத்திருக்காரு. அதே கொஞ்சம் கொஞ்சம் இடையில கொஞ்சம் கேப் விட்டார்ல, அதோட வீச்சு தான் அது. என்னடா டைரக்ஷன் கேப் விழுந்து போச்சுன்ட்டு ஒரு டைரக்ஷன் வாய்ப்பு கிடைச்சோன்னா எல்லா திறமையும் வெளியே கட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரெய்லர் ட்ரெய்லரை பாடலை பார்க்கும்போது ஒரு இயக்குனர் வெற்றி அடை வெற்றி பெற்றார் என்பதை விட ஒரு இசையமைப்பாளராக வெற்றி அடைஞ்சிருக்காரு. ஏன்னா எல்லா பாட்டுமே ரொம்ப அருமை. அதில் கூவாதோ பாடாதோ கொல்லிமலை கோயில், நல்ல நல்ல மெலோடி. ராஜகுமார் சார் கரெக்டாக எடுத்து சொன்னார் அதை. ஆமாம், இசையமைப்பாளராக வெற்றி அடைஞ்சிருக்காரு. அடுத்து இந்த படத்தில் கதாநாயகன் நடிச்சிருக்க
உன்னி உன்னி மேன் உன்னி உதய உதயகிருஷ்ணா என்கின்ற உன்னிகிருஷ்ணன்,
உன்னி உதய்னாலே பாருங்க, உதய் கிருஷ்ணா என்ற உன்னி கிருஷ்ணன்.
உதயகிருஷ்ணா என்கின்ற
ஆமாம், இந்த உதய்னால கொஞ்சம் குழப்பம் வருது வர வர. ஏ நிறைய உதய் இருக்குல்ல, அது உதைக்குது நம்மளை. ஆமாம் ஆமாம், இப்போ தான் உதயகுமார் வந்துட்டு போனாரா, கொஞ்சம் குழப்பம். நீங்கள் வேறு எதுவும் உதயம் நடிச்சிடாதீங்க. எங்கள் சங்கத்தலைவர் உதயகுமார் சொன்னேன், வேறு எங்கேயும் போயிடாம. அவர் இந்த படம் நல்லா நடிச்சிருக்காரு, சாங் நல்லா பண்ணியிருக்காரு, மிகப்பெரிய ஹீரோ உருவாகணும், அவருக்கு என் வாழ்த்துக்கள். அப்புறம் ஏகே கருணாகரன் அவர்களுக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நம்ம ஒரு கேங்கை வச்சுருக்காரு. எலெக்ஷன் நிற்கலண்ணே? இல்லை இல்லை, அது கூட்டத்தை பார்த்தா அது ஒரு பயமாக இருக்குது, ஏதோ தொகுதி கேட்க போகிறீங்களோன்ட்டு. இப்போ அவங்கவுங்க கேங்கு அங்கேயும் போயிட்டு இருக்காங்க பழத்தை காட்டுறதுக்கு. அது மாதிரி அண்ணனுக்கு உண்மையில் வந்த கூட்டம்லாம் அன்பான கூட்டம் தான். பார்க்க தெரிஞ்சு எல்லாம் பாசத்தோடு வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொன்னாங்க. பாரதி மோகன் சார் இன்னொன்று பார்த்தா அந்த படத்தில் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருக்கிறாரு, நடிகராகவும் வந்துட்டார். அது யாரும் குறிப்பிடல. கதை, திரைக்கதை, வசனம், இசை, பாடல்கள், பின்னணி பாடகர், நடிகர், நடிகராகவும் அவர் நடிச்சிருக்காரு. ஒன்று சொல்லிட்டு முடிச்சிடுறேன். ஒரு காலத்தில் இயக்குனரோட ஒரு பரிமாண வளர்ச்சிமாங்க அடுத்த கட்டம். ஒரு வெற்றிப்பட இயக்குனர் ஆனதுக்கப்புறம் அடுத்த கட்ட வளர்ச்சிங்கிறது தயாரிப்பாளர் ஆவாங்க. அதுதான் இப்போ அப்படி இல்லை. இப்போ இயக்குனரோட அடுத்த கட்டம் அடுத்த வளர்ச்சிங்கிறது இன்றைக்கி எல்லோரும் நடிகர் ஆகிட்டாங்க. ஆமாம், சமுத்திரக்கனியாக இருக்கட்டும், கௌதம் அண்ணனா இருக்கட்டும், நிறைய இயக்குனர்கள், ஆமாம், சரவண சுப்பையா இருக்கட்டும், இந்த ராஜகுமாரன் இருக்கார், ஆமாம், நம்ம சேரன், எல்லாருமே நிறைய பேர் இப்போ நடிகர் இயக்குனர் வந்து அடுத்த கட்டத்துக்கு நடிகராக மாறிடுறாங்க. அது ஒரு சேஃப்டின்னு நினைக்கிறேன். அது ஒரு ச சரியான ஒரு ட்ராவல். ஒரு நடிகரை வெற்றி அடைஞ்சிட்டா அது மாதிரி ஒரு ஒரு
என்னையும் முத முதல்ல நடிகராக்குனது நம்ம டைரக்டர் தான். நான் டைரக்ஷன் பண்ணிட்டு இருந்தேன். என்னை கூப்பிட்டு ஏதோ ஏதோ ஒரு ஏதோ ஒரு நன்றி கடனோ ஏதோ ஒரு இந்த ஒரு காலத்தில் நான் காட்டின அன்புக்காக கூப்பிட்டு திருப்பதியில் அஜித் காம்பினேஷனில் ஒரு டாக்டர் வேஷத்தில் பண்ணார். நான் வந்து மூணு ரெண்டு படம் டைரக்ட் பண்ணியிருக்கேன், ரெண்டு படமும் ஹிட்டு, நான் படம் ஹீரோ பண்ணியிருக்கேன். ஆனால் திருப்பதியில் இருக்கிறதா நம்ம எங்கே பார்த்தாலும் பேசினாங்க. அதுமாதிரி அவர் நடிக்கிற படங்கள்ல என்னை கூப்பிட்டு எதுக்காக கூப்பிடுறாரு, நான் டைரக்ஷன் கேமரா பின்னாடி இருக்கிறவன், நீங்கள் வாங்க நடிங்கன்னு சொல்லிட்டு அவர் பார்த்திபன் சார் படம் திருப்பதி அவர் நடித்த படங்கள்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுப்பாரு. அது இப்போ நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அது எதுக்கு இப்போ உண்மையை சொல்கிறேன்.
நான் உதவிக்கு நான் போய் அலைஞ்சிட்டே இருந்தேன், வாய்ப்பை கொடுக்கல. வா மவனே, ஏன் பவர் காட்டணும்ல. அப்போ நான் வந்து உங்களை நடிக்க வச்சு அங்கே வந்து நான் சொல்ல செய்யணும்ல. அது மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்கேன். உங்க நீங்கள் மட்டும் இல்லை, வாய்ப்பு நடிகர் இயக்குநராக நடிக்க வச்சுருக்கேன். லிஸ்ட் நிறைய லிஸ்ட் இருக்குது. அது மாதிரி நடிகராகவும் அவதாரம் எடுத்திருக்காரு பாரதி மோகன் சார். நான் அவங்க அவருடைய சேஃப்டி சொல்கிறேன். ஒரு இயக்குனராக வெற்றி அடைகிறது வெற்றி அடையணும். அதை விட நீங்கள் நடிகராக வெற்றி அடைஞ்சிட்டா நீங்கள் லைஃப் லாங்காக உங்களுக்கு சிரமமே இல்லை. ஆமாம், கால் ஷீட்டு வந்து டைட் ஆயிரும். ஆமாம், நிறைய நிறைய சம்பளம் சம்பாதிக்கலாம், சுகமாக இருக்கலாம். கொஞ்சம் கூடுதலாக வந்துட்டால் கேர் ஒன்று கொடுப்பானுங்க. என்ன நிறைய வசதியெலாம் இருக்குது. நடிகராக ஜெயிக்கணும். இப்போ நிறைய இயக்குனர்லாம் நிறைய இப்போ இயக்குனராக ஜெயிச்சா கூட எவனும் மதிக்க மாட்டேங்கிறான். இப்போ நான் கூட தொடர்ந்து கிட்டு கொடுக்குறோம். அஞ்சாவது படம் கொஞ்சம் சுமார் போச்சுன்னா அவனுக்கு சரக்கு அவ்வளோதான்றாங்க. இந்த டாஸ்மாக் மாதிரி போச்சு. ஒரு ஒரு இயக்குனர் வந்து ஒரு படம் ச சரியில்லைன்னா அவன் சரக்கு தீர்ந்துச்சுப்பாங்கிறாங்க. டாஸ்மாக் சரக்கு தீராது, இங்கே நம்ம தான் சரக்கு தீர்ந்துச்சுப்பாங்க. அந்த மாதிரி இயக்குனர்களாம் சேஃப்டியாக எல்லோரும் நடிகராயிடணும். ஆனால் எனக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. எங்கள் சங்க தலைவர் உதய உதயகுமார் அவர்கள் பிஸி ஆகிட்டார் இப்போ. ஆமாம், நிறைய படம் கமிட் ஆகிட்டு பிஸியாக இருக்கார். அங்கே இருக்கேன் இங்கே இருக்குங்கிறாரு, கோயம்புத்தூர் இருக்குங்கிறாரு, இப்போ திருவண்ணாமலை இருக்குங்கிறாரு, அவுட்டர் ஷூட்டிங்காக போயிட்டு இருக்காரு. ஆமாம், அதனால் அவருக்கும் சேஃப்டியான ஒரு பாதையை பிடிச்சிட்டாரு. அது மாதிரி பாரதி மோகன் சாருக்கும் நடிகர் இயக்குனர் வெற்றியிடணும், நடிகராக வெற்றியிடணும். இந்த படம் வெற்றியின் மூலம் தயாரிப்பாளர்கள் மீண்டும் தொடர்ந்து படம் எடுக்கணும். இந்த படத்தில் நடித்த கதாநாயகன், கதாநாயகி கதாநாயகி வந்து கரெக்டாக அந்த மலைவாழ் அந்த பெண் மாதிரியே கரெக்டாக இருந்தாங்க. ஆமாம், எனக்கு இந்த ஜானி படத்துலையா அந்த பாட்டு ஞாபகம் வந்துச்சு, சுபாஷினி அந்த சாங் ஞாபகம் வந்துச்சு எனக்கு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். பசியோடு இருக்கீங்க. நம்ம அண்ணன் இவர் ஈ ஈகைன்னா ஈகை கருணாகரன்னா அடுத்து இன்னொரு வள்ளல் இருக்கார், உணவு வள்ளல். ஒரு பேர் உணவு வள்ளல்னு வச்சுக்கலாம். ஆமாம், எங்கள் சங்கத்துக்கு வருஷ வருஷ வருஷம், ஏன்னா அங்கே பொதுக்குழு நடக்கும்போது ஏறத்தாழ ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் வருவாங்க. குறைஞ்ச விலையில், இந்த அந்த விலையில எங்கேயும் பிரியாணி கிடைக்காது. ஏதோ ஒரு பேருக்கு ஒரு ரேட்டை போட்டு நம்மளுக்கு அனுப்பிடுவார். அதனால் எங்கள் சங்கம் ஆனால் சேலம் மாறாரு அவர்களுக்கு என்றைக்குமே கடமைப்பட்டிருக்கு. இன்றைக்கி உங்கள் பிரியாணியை நான் கொஞ்சம் சாப்பிட்டு போயிடுறேன். நன்றி, வணக்கம்.